ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Chennai vlogs. நம்ம வந்துட்டு மாவு ஆட்டும் போது இந்த மாதிரி ஜவ்வரிசியும் கொஞ்சம் வரகரிசியும் ஊற வச்சு அதோட சேர்த்து ஆட்டியிருந்தோம். அப்புறம் நம்மளுக்கு மாவு எப்படி பொங்கி வந்திருக்கு பாருங்கள். செம்மையாக நல்லா பொங்கி வந்திருக்கு. ஒரு டப்பாவில் வந்து நான் மாவு பொங்கி கீழே வடிஞ்சிருந்துச்சுங்க. அந்தளவுக்கு மாவு நல்லா பஃபியாக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். செம்ம சாஃப்டாக வரும். இட்லி, தோசை, முக்குளி இதெல்லாம் நாங்கள் சுடலாம். ஆப்பம் கூட இதில் சுடலாம். ஒரே மாவு தான் எல்லாத்துலேயும் நான் யூஸ் பண்ணுவேன். செம்மையாக நல்லா மாவு பொங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் வரகரிசி ஜவ்வரிசி போடலைனாலும் நம்ம ஆட்டினா நல்லா பொங்கி தான் வரும், நல்லாயிருக்கும். இருந்தாலும் அது கொஞ்சம் போட்டால் அதுவும் சத்து நல்லா இன்னும் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். வாங்க நம்ம எப்படி இருக்குன்ட்டு நம்ம வந்துட்டு இட்லி முக்கிளி செஞ்சு பார்ப்போம். செம்ம சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு. நான் வந்து இந்த கிளைமேட்டுக்கு பொங்காதுன்னு நினச்சா நல்லா பொங்கி வந்துடும். இது ஏங்க கேட்குறீங்க? எங்கள் பையன் வந்துட்டு இந்த காப்பி தூள் பிளாக் காஃபி குடிக்கிறேன், பிளாக் காஃபி குடிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த காப்பி தூள் நானும் அரை பாட்டில் கொட்டி வச்சுருந்தேங்க. சின்ன பாட்டிலை நான் கொட்டி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அவன் வந்து அந்த பெரிய பாட்டிலில் ஈர ஸ்பூனை போட்டு அந்த காப்பி தூளை கட்டி ஆக்கி வச்சுருக்காங்க. நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? பிளாக் காஃபி குடிக்கிறேன் ஏன்ட்ட கேட்டுருக்கலாம்ல. இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டான். பாருங்கள், நம்ம மாவில் வந்து முக்குளி சுட்டிருக்கோம். செம்மையாக பஃபியாக வருது. இட்லியும் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நான் இட்லி வந்துட்டு இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் இட்லி வந்துட்டு இப்போ சொல்லல, நான் முக்ளி சுட்டிருக்கேன். முக்ளியும் செம்ம சாஃப்டாக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் நல்லா இந்த கிளைமேட்டுக்கு நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி சூடாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு தேங்காய் சட்னி வச்சு அதுலேயும் நான் கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு அரைச்சிருக்கேன். கொத்தமல்லி, உடச்சக்கல்ல, தேங்காய், அப்புறம் இஞ்சி கொஞ்சம் எல்லாம் போட்டு அரைச்சி கொடுத்துருக்கேன். சூப்பராக இருக்குது. செம்மையாக பச்சை மிளகா போட்டு நல்லா அரைச்சி காரசாரமாக நல்லா பிள்ளைங்களுக்கு இந்த கிளைமேட்டுக்கு நம்ம முக்கிளி சுட்டு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. இட்லி நைட்டு சுடும் போது நான் வீடியோ எடுத்த முடிஞ்சால் எடுக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. வேர்க்கடலையும் அதோட கொஞ்சம் போட்டிருக்கேன். செம்மையாக இருக்குது சட்னி. இந்த சட்னியும் இந்த கிறிஸ்பியான முக்கிளியும் சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த மெட்டீரியல் பார்த்தேன். நான் 2 மெட்டீரியல் எடுத்திருக்கேன். சுடிதார் மெட்டீரியல் 200 ரூபா வந்து மெட்டீரியல் துணி.